தினம் ஒரு தலைவர்கள்ல இன்னைக்கு பார்க்க போறது முடியரசன் பத்தி தான். தமிழகத்துல ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்து கொண்டிருந்த நேரம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல முடியரசனோட பூங்கொடி மொழிக்கொரு காப்பியம் அப்படின்ற கவிதை நூல் வெளியாயிருக்கும். தமிழ் உணர்வாளர்களையும் இளைஞர்களையும் இந்த நூலில் உள்ள கவிதைகள் வீறு கொள்ள செஞ்சது. இந்த நூல் தடை செய்யப்பட்டதோடு இந்த நூலை எழுதிய முடியரசன் மீது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல ஈடுபட்டதாக கூறி வழக்கும் தொடரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்ததும் பூங்கொடி நூலுக்கான தடை விலக்கப்பட்டிருக்கும். மொழி போர்ல முக்கிய பங்கு வகிச்ச போதிலும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு பதவிகள் எதையும் ஏற்றுக்கொள்ள மறுத்தவர் முடியரசன். மு கருணாநிதி எம்ஜிஆர் ஆட்சி காலங்கள்ல அரசவை கவிஞராகவும் வாய்ப்பு அவரை தேடி வந்த போதும் தனது அரசியல் கொள்கைகளுக்கு அரசு பொறுப்புகள் தடையாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த வாய்ப்புகளை மறுத்தவர் முடியரசன். இவரோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா துரைராசு. பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் ஏழுல. சொந்த ஊர் பெரியங்குளம், மதுரை மாவட்டம். பெற்றோர்கள் சுப்பராயலு, சீதாலட்சுமி அம்மையார். புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய நெருங்கிய நட்பின் காரணமா துரைராசு அப்படின்ற தனது இயற்பெயரை விடுத்து முடியரசன் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுக்கிட்டாரு. பெரும் புலவரான தனது தாய்மாமா துரைசாமி மூலமா இளம் வயதிலேயே மொழி பற்றையும் இலக்கிய உணர்வையும் வளர்த்து கொண்டவர். சிறு வயதிலேயே பெரியோரை சந்திக்கும் வாய்ப்பும் இவருக்கு கிடைச்சது. தொடக்க காலத்துல கடவுள் பற்றிய கவிதைகளை எழுதி கொண்டிருந்த அவரோட சிந்தனையில சுயமரியாதை இயக்க தொடர்பு மாற்றங்கள் உண்டாகி இருக்கும். அதுக்கு பிறகு சமூகம், மொழி, நாடு, இயற்கை வளம் என்று தன் கவிதைகளின் பாடு பொருள்களை மாற்றி கொண்டிருப்பாரு. தன்னுடைய இருபத்தி ஒரு வயசுல முடியரசன் எழுதிய சாதி என்பது நமக்கு ஏனோ அப்படின்ற கவிதை அண்ணா தனது திராவிட நாடு இதழ்ல பதிச்சிருப்பாரு. முடியரசனின் கவிதைகளிலிருந்து தமிழின் செழுமை உணர்ச்சி அண்ணாவை கவர்ந்திருக்கும். தொடர்ந்து திராவிட நாடு இதழ்களின் அட்டைகள்ல முடியரசனோட கவிதைகளால் அலங்கரித்திருப்பாரு அண்ணா. திராவிட நாடு மட்டுமின்றி திராவிட இயக்கத்தின் சார்பில் வெளியான அனைத்து இதழ்களையும் முடியரசனின் கவிதைகள் தொடர்ந்து இடம்பெற தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல திருப்பத்தூர்ல பெரியாரோட தலைமையில நடந்த திராவிட கழக மாநாட்டுல தான் முடியரசனும் அண்ணாவுக்குமான நேரடி சந்திப்பு முதன் முதலா நிகழ்ந்தது. கவிஞன் யார் என்பதற்கான எடுத்துக்காட்டுதானையா திராவிட இயக்க பகுத்தறிவு கவிஞர் முடியரசன் என்று பெரியாராலும் பாராட்டப்பட்டவர். திராவிட நாட்டின் வானம்பாடி கவிஞர் முடியரசன் ஆவார் அப்படின்னு அறிஞர் அண்ணாவால பாராட்டப்பட்டவர். திரு குன்றக்குடி அடிகளார் கவியரசு அப்படின்ற பட்டத்தை முடியரசனுக்கு வழங்கியிருப்பாங்க. புரட்சி கவிஞர் அடிசுவட்டில் இன்று எத்தனையோ கவிஞர்கள் எழுச்சி முரசு கொட்டி வருகிறார்கள், லட்சிய கீதம் இசைத்து வருகிறார்கள். அந்த வரிசையில முதன்மையானவர் முடியரசன் என பேரறிஞர் அண்ணாவாலும் பாராட்ட பெற்றவர் கவிஞர் முடியரசன் ஆவார். பாரதிதாசனின் பாராட்டு. கவியரங்க மேடைகளிலும் அனல் பறக்கும் கவிதைகளை பாடினார். அவை பின்னாளில் கவியரங்கில் முடியரசன் அப்படின்னு தலைப்புல நூலா வெளியே வந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல mudiyarasan kavithaigal அப்படின்ற நூல் வெளியாயிருக்கும். பாரதிதாசனின் பரம்பரையில திராவிட இயக்க சார்போடு நூற்றுக்கணக்கான கவிஞர்கள் இருந்தபோதும் என் மூத்த வழித்தோன்றல் முடியரசனே என்று பாரதிதாசனால் பாராட்டப்பட்டவர் முடியரசன் ஆவார். திரைத்துறையில பணியாற்றும் ஆர்வத்தோடு சென்னைக்கு சென்று எம் ஆர் ராதா நடித்த கண்ணாடி மாளிகை அப்படின்ற படத்துக்கு உரையாடலும் பாடல்களும் எழுதியவர் இவர். நான் பாட்டெழுத அழைத்தேன், தமிழை விற்க மாட்டேன் என்று கூறிய உண்மையான வணங்கா முடியரசர் என்பது எம்ஜிஆரின் பாராட்டு. நல்லாசிரியர் முடியரசன் காரைக்குடி உயர்நிலை பள்ளியில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆசிரியர் பணியை தொடர்ந்தார். சிறப்பான கல்வி பணிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல நல்லாசிரியர் விருதை இவர் பெற்றிருப்பார். பாவேந்தர் வழியில் பாட்டு பறவையாக கவிவானில் பாடி பறந்த முடியரசன் என்ற குயில் அகவை எழுபத்தி ஒன்பது வயது எழுபத்தி ஒன்பதுல மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவர் மறைந்திருப்பார். தன்னுடைய மறைவின் பொழுது சடங்குகள் சம்பிரதாயங்கள் வேண்டாம் அப்படின்னு கூறி கவிஞர் அதன்படியே நிறைவேற செய்தவர் முடியரசன் ஆவார். முடியரசின் காவியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பூங்கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வெளியாயிருக்கும், கவியரங்கில் முடியரசன், வீர காவியம், ஊன்றுகோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியாயிருக்கும். அவரோட கவிதை தொகுப்புகள் காவியப்பாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, mudiyarasan kavithaigal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, கவியரங்கில் முடியரசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, பாடுங்குயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. முடியரசனின் நூல்கள் பல: பாடுங்குயில், நெஞ்சு பொறுக்கவில்லையே, மனிதனை தேடுகிறேன், தமிழ் முழக்கம், நெஞ்சிற் பூத்தவை, ஞாயிறும் திங்களும், வள்ளுவர் கோட்டம், புதியதோர் விதி செய்வோம், எக்கோவின் காதல், தாய்மொழி காப்போம், மனிதரை கண்டு கொண்டேன், எப்படி வளரும் தமிழ் ஆகிய பல படைப்புகளை படைத்தவர் முடியரசன் ஆவார். நன்றி.